Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு கப் கோதுமை மாவு 2 கேரட்டை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 200 கோதுமை மாவு எடுத்திருக்கேன், 2 கேரட்டும் எடுத்திருக்கேன். அதோட ஒரு சின்ன கப்பில் ரவை சேர்த்துக்கலாம். 100 இருக்கும் அந்த ரவை. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். காலையில் இட்லி மாவு இல்லாட்டி சட்டுன்னு இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நம்ம செய்யலாம். இப்போ நல்லா தண்ணி 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இப்போ அதுக்கு தேவையான உப்புத்தூள் போட்டிருக்கேன். திருப்பி நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வெடிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ பச்சை மிளகா நான் குட்டி குட்டியாக ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிளகு கூட போட்டுக்கலாம். குழந்தைங்க இருந்தால் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் போட்டிருக்கேன். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குருவோம் பாருங்கள். இப்போ தேங்காய் துருவல் ஒரு கப்பு, ஒரு கப்பு கேரட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு திருப்பி கலந்து விட்டுட்டு நான் வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும். தக்காளியெல்லாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆறவும் நம்ம இந்த பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, மாவு கலக்கி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டுக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ இதெல்லாம் போடவும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது மாவு. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிற போகிறேன். நம்ம தோசை வார்க்கிற அளவுக்கு இருக்கணும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதுக்கு ஒரு அருமையான சட்னி செஞ்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3 காஞ்ச வத்தல், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 4 வெள்ளைப்பூடு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இதுக்கு தேவையான கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கவும் உப்பு போட்டுக்குருவோம்.
இப்போ நல்லா வதங்கி வந்தாச்சு. இது ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. அதை மிக்சர் சாரில் போட்டு நம்ம சட்னிக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரியவும் கொஞ்சம் பெருங்காயம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மாவை நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு தோசை தவாவை காய வச்சு கொஞ்சமாக மாவு எடுத்து விட்டுக்கலாம். ரொம்ப இழுத்து நீங்கள் தேய்க்க வேணாம். ஊத்தப்பம் மாதிரி அழகாக கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் தேவையில்லாட்டி நீங்கள் சேர்த்துக்கிற வேணாம். பாருங்கள், இப்போ வேகவும் பிரட்டி போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகும். நல்லா சூப்பராக வெந்திருக்கும். பாருங்கள், அதே மாதிரி இன்னொன்னையும் நான் ஊற்றி காட்டுறேன். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வேகவும் பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ இதுவுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை கேரட் வச்சு ஒரு டிஃபன் ஜம்முன்னு நம்ம செஞ்சிட்டோம். அதுக்கு சட்னியும் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் சட்னி. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.